ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபஸ்ட்டு கணக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா, கொடுக்கப்பட்ட வெண்படத்திலிருந்து கீழே உள்ள கணங்களின் உறுப்புகளை எழுதுக. இதுதான் நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய வெண்படம். இந்த வெண்படத்திலிருந்து நம்மளுக்கு கணங்களோட உறுப்புகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கணம் என்ன அப்படின்னா ஏ. சரி, அப்போ இந்த ஏ கணத்தில் என்னென்ன நம்பர்ஸ் வருதுன்னு பாருங்க. ஏங்கும்போது இந்த வட்டம் ஃபுல்லாக இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே ஏ கணத்தில் வந்துடும். அப்போ அதில் என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அதை நம்ம ஆர்டராக எழுதணும். அதாவது ஏறு வரிசையில் எழுதிக்கணும். செட் ப்ராக்கெட் போட்டுட்டு ரெண்டு நாலு ஏழு எட்டு பத்து. அடுத்து செகண்டு பி வந்து அடுத்து பி கணத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் எழுதிக்கணும். இந்த பி கணம் இது ஃபுல்லாக பி கணம். அப்போ அதுக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் நம்ம ஏறு வரிசையில் எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சின்ன எண்ணு மூணு, அடுத்து நாலு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று. அடுத்தது மூணாவது ஏ சேர்ப்பு பி. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சேர்ப்புன்னு சொல்லுவோம். ஏல இருக்கக்கூடிய நம்பரையும் பியில் இருக்கக்கூடிய நம்பரையும் சேர்த்து எழுதுறது தான் அது அர்த்தம். ஓகேவா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுறோம். ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளையும் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் வந்த எண்ணை நம்ம திரும்ப எழுதக்கூடாது. ஒரு நம்பரை ஒரு முறை தான் எழுதியிருக்கணும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு எல்லாமே என்னென்னா வெண்படத்தை தான் நம்மளுக்கு எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏயையும் பியையும் சேர்த்து எழுதணும். சரியா? இப்போ எப்படி எழுதலாம்னு பாருங்க. இதில் ரெண்டு இருக்கா, இது மூணு இருக்கா, அப்போ ரெண்டு கம்மா மூணு. அது நாலு, நாலுக்கு அடுத்தது என்ன நம்பர் வருதுன்னு பாருங்க, ஆறு, அப்புறம் ஏழு, அடுத்து எட்டு இருக்கா, எட்டு, அடுத்தது ஒன்பது, அப்புறம் பத்து இருக்குது, பத்து, அடுத்தது பதினொன்று. ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுதியாச்சு. அடுத்து நாலாவது இது என்னென்னா ஏ வெட்டு பி. ஏ வெட்டு பின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு கணத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடியது. அதாவது ஏலையும் பிலையும் பொதுவாக இருக்கக்கூடியது. இப்போ இது ஏ வட்டம், இது பி வட்டம். இந்த ரெண்டுத்தையும் பொதுவாக இருக்கக்கூடியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு கம்மா ஏழு. அஞ்சாவது ஏ கழித்தல் பி. ஏ கழித்தல் பி. ஏ கழித்தல் பின்னா என்ன அர்த்தம்னா ஏ வட்டத்துல இருந்து பிஏ கழிக்கணும்னு அர்த்தம். அதாவது ஏ வட்டத்துல இருந்து இந்த பி வட்டம் உள்ள வரவே கூடாது. சரியா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு இந்த நாலு ஏழு தான் அந்த பி வட்டத்துல இருந்து நம்மளுக்கு ஏக்குள்ள வந்திருக்குது. அப்போ இதை நங்கி மறைச்சிருங்க. மறைச்சிட்டிங்கன்னா என்ன நம்பர் வருதுன்னு பாருங்க, ரெண்டு பத்து எட்டு இருக்கா? அப்போ அதுதான் ஏ கழித்தல் பிக்கான ஆன்சர், ரெண்டு எட்டு பத்து. அடுத்து ஆறாவதுல பி கழித்தல் ஏ. இப்போ இதில் அப்போ எதை நம்ம கழிச்சிடணும்? பியிலேருந்து ஏஏ கழிச்சிடணும். சரியா? பி வட்டத்துலேருந்து ஏஏ கழிச்சிடணும். அதே தான் நாலையும் ஏழையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி என்னெல்லாம் இருக்குது? இதை ரெண்டுத்தையும் விட்டுறணும். விட்டுட்டு மீதி என்னெல்லாம் இருக்குது? மூணு ஆறு ஒன்பது பதினொன்று இருக்குது. அந்த நம்பர்ஸ் இதில் எழுதிக்கணும்.
மூணு ஆறு ஒன்பது பதினொன்று. அடுத்தது ஏழாவது ஏ டேஷ். ஏ டேஷ்னு என்ன அர்த்தம் அப்படின்னா அனைத்து கணத்திலிருந்து ஏஏ கழிக்கிறோன்னு அர்த்தம். அனைத்து கணத்திலிருந்து ஏஏ கழிக்கணும்னு அர்த்தம். அனைத்து கணங்கும் போது இதில் ஃபுல்லாக இருக்கக்கூடிய உறுப்புகள்ல இருந்து இந்த ஏ வட்டத்தை ஃபுல்லாக கழிச்சிடணும். ஏ வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம விட்டுறணும். இந்த அஞ்சு நம்பரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் வெளியில் இருக்கக்கூடிய நம்பர், பியில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து எழுதிக்கணும். சரி, அதுதான் என்னென்னா ஏ டேஷ். அதாவது யூலேருந்து ஏஏ கழிக்கிறோம். யூலேருந்து ஏஏ கழிக்கிறோம்னா யூங்கும்போது அனைத்து கணம் எல்லாமே இருக்கக்கூடிய உறுப்பு ஒன்றுலேருந்து நம்மளுக்கு இங்கே தந்திருக்கக்கூடிய எல்லா நம்பரும் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரை தந்திருக்காங்களா, அப்போ எல்லாத்தையும் தான் நம்ம என்ன வேணும் யூவில் சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு ஏ டேஷுங்கும் போது யூல இருந்து நம்ம ஏஏ கழிக்கிறோம். அப்போ இந்த ஏ வட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் விட்டுட்டு மீதி எல்லா நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஏ டேஷு ஒன்று மூணு ஆறு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டு. அடுத்தது பி டேஷ். பி டேஷ்லேயும் அதே தான். என்ன இங்கே யூலேருந்து பிஏ கழிக்கணும். அப்போ இந்த பியில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் விட்டுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் எழுதிக்கணும். ஒன்று ரெண்டு எட்டு பத்து பன்னிரெண்டு இவ்வளோத்தையும் எழுதிக்கணும். மீதி இதுக்கு பியில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் விட்டுறணும். ஒன்று ரெண்டு எட்டு பத்து பன்னிரெண்டு. அடுத்தது யூ. யூங்கும்போது அனைத்து கணம் எல்லா உறுப்புகளையும் சேர்த்து எழுதிடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு எல்லா நம்பரும் எழுதிக்கணும். சரியா? ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.